இப்போ நம்ம பார்க்க போகிறது gangs of madras படத்தினுடைய விமர்சனம். attakatthi, pizza உட்பட பல வெற்றி படங்களை கொடுத்த தயாரிப்பாளர் CV Kumar இயக்கியுள்ள படம் gangs of madras. இதுக்கு முன்ன mayavan அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கியிருந்தார். இது CV Kumar இயக்கியுள்ள ரெண்டாவது படம். முதல் படத்தில் கிடைக்காத வணிக வெற்றி இந்த படத்திலேயாவது அவருக்கு கிடைச்சிருக்கா பார்க்கலாம். தலைப்புக்கேற்ற கேங்ஸ்டர் கதையான இந்த படம் வந்து ஒரு வழக்கமான பழிவாங்கும் கதை தான். என்கவுண்டரில் கொல்லப்பட்ட தன்னுடைய காதல் கணவனுடைய சாவுக்கு காரணமானவங்களை பழிவாங்குற இளம்பெண்ணின் கதை தான் இந்த படம். அசோக்கை காதலிக்கும் sai priyanka அவங்க வீட்டில் உள்ளவங்க எதிர்ப்பை மீறி அவரை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கடத்தல் தொழில் செய்யும் கும்பலிடம் வேலைக்கு சேரும் அசோக்கை என்கவுண்டரில் சுட்டுக் கொள்கிறது போலீஸ். அசோக்கின் சாவுக்கு காரணமானவர்களை பற்றிய துப்பு கிடைத்ததும் அவர்களை பழிவாங்க புறப்படுகிறார் sai priyanka. அசோக்கின் சாவுக்கு காரணமானவர்களை அவர் பழிவாங்கினாரா இல்லையா என்பதுதான் gangs of madras படத்தின் மீதி கதை. பழிவாங்கும் ஒரு பெண்ணின் கதாபாத்திரத்தை மையப்படுத்தி இந்த படத்தை இயக்கியிருக்கிறார் CV Kumar. படத்தில் பல கதாபாத்திரங்கள் இருந்தாலும் மொத்த பளுவையும் தன் முதுகில் சுமந்திருக்கிறார் sai priyanka. துருதுருப்பான கல்லூரி மாணவி, கிளுகிளுப்பான காதல் மனைவி, பரபரப்பான ஆக்ஷன் நாயகி என 3 in 1 நடிப்பில் பட்டையை கிளப்பியிருக்கிறார். படத்தின் முன்பாதியில் மிக குறைவான காட்சிகளில் மட்டுமே வருகிறார் கதாநாயகன் அசோக். மும்பை கேங்ஸ்டர் தலைவனாக டேனியல் பாலாஜி, சென்னையில் உள்ள கேங்ஸ்டர் தலைவனாக வேலு பிரபாகரன், ராவுத்தர் என்ற வில்லனாக வேலு பிரபாகரின் வில்லத்தனம் வேற லெவல். ராவுத்தரிடம் கணக்கு பிள்ளையாக வேலை பார்க்கும் இ ராமதாஸின் கதாபாத்திரம் நெகிழ்ச்சியின் உச்சம். வெளியுலகுக்கு தெரியாமல் சென்னையில் இயங்கும் நிழல் உலக பின்னணியில் என்கவுண்டரில் கொல்லப்பட்ட ஒருவன் அதற்காக பழி தீர்க்க புறப்படும் பெண் என்ற சுவாரஸ்யமான கதையை சொல்ல முயன்றிருக்கிறார் CV Kumar. அவரது முயற்சி திருவினையாகவில்லை என்பதுதான் பரிதாபம். திரைக்கதையில் இன்னும் பரபரப்பை கூட்டியிருந்தால் ராம் கோபால் வர்மாவின் சத்யா படத்தை போல் gangs of madras படமும் பேசப்பட்டிருக்கும். படம் முழுக்க வெடிக்கும் துப்பாக்கி சத்தத்தினாலும் தெறிக்கும் ரத்தத்தினாலும் குமட்ட வைக்கிறது gangs of madras.